வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோ சற்று வித்தியாசமானது. எக்கச்சக்கமான பேர் தன்னோட மகனுக்காக வேலை தேடுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக வேலை தேடுறாங்க, அவங்களுக்கான வேலை கிடைச்சிருது. அதுக்கப்புறம் என் பையனுக்கு வேலை கிடைக்குங்களா, இப்போதான் படித்து முடிச்சிருக்கா அப்படி, இந்த மாதிரி டிகிரி முடிச்சிருக்கா அப்படி, இந்த மாதிரியான கோர்ஸ் முடிச்சிருக்கா அப்படி, இப்படி நிறைய அப்பாக்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் வேலை தேடுறாங்க. அவங்களுக்கு அவங்களோட மகனுக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகளை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு உங்கள் மகனுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் உங்கள் மகனுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்க. இந்த மாதிரி நான் ஜிவிஎஸ்ங்கிற வேலை வாய்ப்பு தேர்வு மையத்தில் வேலை தேடிட்டு இருந்தேன், அப்போது உனக்கு இத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலை அவங்க சொன்னாங்க. அதை எப்படி தேடுறது அப்படின்னு சொன்னால், ஜிவிஎஸோட மொபைல் ஆப் இருக்காமா, கூகுள் பிளே ஸ்டோரில் போட்டால் வந்துருமாமான்னு சொல்லுங்கள். அதில் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு தேடிக்குவாங்க. சாம்பிளுக்கு இப்போ என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபேஷன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. எந்த முன்னனுபவமும் இல்லாமல் ஸ்மார்ட் ஃபேஷனுங்கிற நிறுவனத்தில் சீனிவாசா தேட்டர்கிட்ட வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். பதினாலாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அங்கே என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா office work cum outside ஒர்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி. அதாவது டூ வீலர் இருக்குது உங்கள் பையனுக்கு, கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருப்பீங்க. பெட்ரோல் அலவன்ஸோட வேலை வாய்ப்பு இருக்கு. வெளியே அவுட் சைடு ஒர்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி எளிமையான வேலை, தொழிலும் கற்றுக்கலாம். திருப்பூர் பனியன் துறையோட தொழிலை வெளியே போய் ஒவ்வொரு நிறுவனங்களையும் என்ன மாதிரியான ப்ராசஸ் ஆகிறதுங்குது அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த வேலை வாய்ப்புல சம்பளத்தோட வேலை செஞ்சுட்டே கற்றுக்கலாம். ஸ்மார்ட் ஃபேஷன் ப்ரெஷர் மேல் சீனிவாசா தேட்டர்கிட்ட பதினாலாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் ரத்னா இம்பெக்ஸ், புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. இந்த நிறுவனத்துல கட்டிங்ல இருந்து பேக்கிங் வரைக்கும் யூனிட்டுக்கு உள்ள பாத்துக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு ஃப்ரெஷர் தான் கேட்கறாங்க. புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட பதினாலாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்த நிறுவனம் ட்ரூ மேன் ஃபேஷன்னு சொல்லி புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட பாருங்க. திருப்பூர் பனியன் துறையில திருப்பூர்ல எல்லா ஏரியாவிலும் உங்க வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே நல்ல கம்பெனியில நல்ல சம்பளத்துல நல்ல தொழில் கத்துக்கிற வேலை தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ட்ரூ மேன் ஃபேஷன்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. சம்பளம் இருபதாயிரம் இருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம் தருவாங்க. அவுட் சோர்சிங் ஒர்க்கு, வெளியே திருப்பூர் ஏரியால ஏரியா நாலேஜ் இருக்குது அப்படின்னா உடனே ஜாயின் பண்ணிடலாம். புது நியூ திருப்பூர்ல பெருமாநல்லூர் கிட்ட இந்த நிறுவனம் இருக்கு. திருப்பூருக்கு வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி நிட்டிங், டையிங், பிரிண்டிங் எல்லாம் திருப்பூர் வந்து போற மாதிரியான வேலை வாய்ப்பு.
அடுத்து எஸ்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த நிறுவனம் ஒரு சில பேர் வந்து நான் சைட் சூப்பர்வைசர் மாதிரி போறேன், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு சொல்லி அந்த மாதிரியான படிப்பு படிச்சவங்க இருப்பாங்க. திருப்பூர் பனியன் துறை வேலை வாய்ப்பு வேண்டாம், இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு போறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கான வேலை வாய்ப்பு எஸ்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மங்களத்துல. வெளியூர்ல இருந்தாலும் தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். Civil supervisor, site supervisor work. அடுத்து பாருங்க, டெக்ஸ் ஃபேப் நிட்வேர். இந்த நிறுவனத்துல அவுட் சைடு ஒர்க்கெல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரி பல்லட ரோட்ல இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஈஸ்டர்ன் கிளாத்திங்னு சொல்லி உஷா தேட்டர் கிட்ட தாராபுரம் ரோடு, திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்ம வேலை வாய்ப்பை நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற ஜெகப்பிரியா மேடம் எடுத்து கொடுத்துருக்காங்க. மெயினா உங்களோட மகனுக்கு உங்க வீட்டுக்கு நியர்பையிலேயே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் இந்த வீடியோ தயார் செய்யப்பட்டிருக்கு. ஈஸ்டர்ன் கிளாத்திங் ஃப்ரெஷர் மேல் உஷா தேட்டர் கிட்ட தாராபுரம் ரோடு, பதினாலாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் பல்லடம் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட சம்பளம் பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம். அடுத்து நிறைய பேர் ஆடிட்டர் ஆபீஸ்ல போய் சிஏ படிச்சிருப்பீங்க, ஆடிட்டர் ஆகும்னு நினைச்சிருப்பீங்க. ஆடிட்டர் ஆபீஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. பொன்னுராஜ் ஆடிட்டர் ஆபீஸ்ன்னு சொல்லி ஊத்துக்குளி ரோடு செகண்ட் ரயில கேட்டுக்கிட்டேன். அதாவது எல்லா வகையான வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கு. உங்க மகன் இப்பதான் டென்த் டுவெல்த்து ஃப்ரெஷரா படிச்சிருக்காரு அப்படின்னா நாளைக்கே ஜாயின் பண்ணலாம். உடனே கால் பண்ண சொல்லுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. நம்மளோட மொபைல் ஆப்பையும் ஓபன் பண்ண சொல்லுங்க. மெயினா ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். இரண்டே நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. மெயினா ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து சர்வீஸும் இலவச வேலை வாய்ப்பு. அதுவும் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்காக பிரத்யேகமா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான வேலை வாய்ப்பு, உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்பை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் நீங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தோடனே அந்த கம்பெனி கூப்பிட்டு கேட்டு இரண்டே நாட்கள்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கான சப்போர்ட்டும் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்க சன்னுக்கு வந்து அந்த கம்பெனி கொடுத்துட்டு அதோட விட்டுற மாட்டாங்க. உங்க சன் அந்த கம்பெனியில இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாரான்னு கேட்டு அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் உங்க சன்னுக்கும் கூப்பிட்டு பேசிட்டு அந்த கம்பெனியில கூப்பிட்டு பேசிட்டு இத்தனாம் தேதி உங்களை ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த கம்பெனியில உங்க சன்னுக்கு செட் ஆகல அப்படின்னா அந்த கம்பெனி விட்டுட்டு அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. ஒரு கம்பெனி கிடையாது, பத்து கம்பெனி கொடுத்து ஏதோ ஒரு கம்பெனியில வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடுவாங்க, ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. உங்க சன் ஜாயின் பண்ணிடுவாரு, கவலையே பட வேண்டாம். மெயினா நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்க்குற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும். நிறைய கணவர்கள் அவங்களோட ஒய்ஃபுக்கு வேலை தேடிட்டு இருக்கீங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு ஆபீஸ் ஒர்க்கு, டேட்டா என்ட்ரி, இல்ல ரிசப்ஷன் மாதிரி எளிமையான வேலை வாய்ப்பு. அது அடுத்த வீடியோவில் போட போறாங்க ஜெகப்பிரியா மேடம். ஒவ்வொரு வீடியோவும் நீங்க எப்படி வேலை தேடுறீங்க, எப்படி கேட்குறீங்க, நம்ம கால் சென்டருக்கு என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் வருதுன்னு அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை தான் வீடியோவா உங்களுக்கு போட்டிருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.